சற்று முன் திமுகவில் இணைந்தார் செங்கோட்டையன். ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சென்னையில் அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்த போது எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் என்றும் அதிமுக தலைமையில்தான் ஆட்சி அமையும் என்றும் தெரிவித்திருந்தார். ஆனால் சில மாதங்களுக்கு பிறகு மதுரையில் நடந்த ஒரு கூட்டத்தில் பாஜக அதிமுக கூட்டணி என்று கூறியது அதிமுக தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த போது அதிமுகவிலிருந்து ஒருவர்தான் முதலமைச்சர் என்று கூறி எடப்பாடி பழனிசாமியின் பெயரை அவர் குறிப்பிடாமல் இருந்தது மேலும் பரபரப்பை உண்டாக்கியது. இந்த சூழ்நிலையில்தான் தற்போது அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜகவை வெளியேற்ற எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு வருவதாகவும், பாஜக வெளியேறினால்தான் மற்ற கட்சிகள் கூட்டணிக்குள் வரும் என்ற கணக்கை அவர் போட தொடங்கிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இதற்கு மாறாக அமித்ஷா வேறு ஒரு கணக்கு போட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதாவது அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜக விலகிக் கொள்ள தயார் என்றும் எங்களுக்கு திமுக தோல்வியடைய வேண்டும் என்பதுதான் முதல் குறிக்கோள் என்றும் பாஜக தரப்பில் கூறப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் தமிழகத்தில் 8 தொகுதிகளில் பாஜக தனித்து நிற்கும் என்றும் அந்த தொகுதிகளில் அதிமுக கூட்டணி மறைமுகமாக தங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்றும் ரகசிய திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறதாம். ஒருவேளை அந்த 8 தொகுதிகளில் 6 தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிட்டால் அதன் பிறகு ஆட்சியில் பங்கு கேட்கும் திட்டமும் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கு எடப்பாடி பழனிசாமி சம்மதிக்கவில்லை என்றால் செங்கோட்டையனை முதலமைச்சராக்கி தங்கள் திட்டத்தை செயல்படுத்திக் கொள்ளவும் பாஜக தயங்காது என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஆக மொத்தத்தில் பாஜக தனது கட்சியை மட்டும் நிர்வாகம் செய்யாமல் அதிமுகவையும் சேர்த்து நிர்வாகம் செய்து வருகிறது என்றும் அதிமுகவின் குடிமை டெல்லியின் கையில்தான் இருக்கிறது என்றும் அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களை தெரிவித்தும் வருகின்றனர். ஓ பன்னீர்செல்வத்திடமிருந்து கட்சியை எடப்பாடி பழனிசாமி எப்படி மீட்டெடுத்தாரோ அதேபோல் பாஜகவிடமிருந்தும் அவர் கட்சியை மீட்க வேண்டும் என்று அதிமுகவின் நலன் விரும்பிகள் கூடியும் வருகின்றனர். இந்த நிலையில்தான் இந்த சூட்சமத்தை முன்கூட்டியே தெரிந்து கொண்ட செங்கோட்டையன் அவர்கள் இந்த அதிமுக விஷயத்தில் எடப்பாடியும் என்னை ஏமாற்றிவிட்டார், அமித்ஷாவும் என்னை ஏமாற்றிவிட்டார் என்று தெரிந்து கொண்ட செங்கோட்டையன் இனி அதிமுகவும் வேண்டாம் பாஜகவும் வேண்டாம் என்று முடிவெடுத்து விரைவில் அதிமுக கட்சியிலிருந்து விலகி ராஜினாமா செய்ய முடிவெடுத்துள்ளார் செங்கோட்டையன். அது மட்டுமில்லாமல் திமுகவில் செங்கோட்டையன் இணைய உள்ளதாகவும் இதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடம் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி முடித்துவிட்டதாகவும் ஒரு தகவல் பரவி வருகிறது. அப்படி செங்கோட்டையன் திமுகவில் இணைந்தால் ஸ்டாலின் மிக உயர்ந்த பதவி கொடுப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.
ஏற்கனவே அமித்ஷாவின் பேச்சால் குழப்பத்தில் இருந்த எடப்பாடிக்கு இது மேலும் பின்னடைவாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. ஏனென்றால் செங்கோட்டையன் விலகினால் மட்டும் கூட பரவாயில்லை, செங்கோட்டையனுக்கு நெருக்கமான ஆதரவாளர்களும் அவருக்கு நெருக்கமான எம்எல்ஏக்களும் அதிமுக கட்சியிலிருந்து விலகினால் அது அதிமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. இதனால் செங்கோட்டையனை நேரில் அழைத்து ஆலோசனை நடத்தி இது குறித்து விளக்கலாம் என்ற முடிவில் எடப்பாடி இருந்து வருவதாக ஒரு தகவல் பரவி வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணையும் செங்கோட்டையன் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.